டே ஸ்டூடெண்ட்ஸ், எஸ்ஐ மற்றும் போலீஸ் தேர்வுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கிற மாணவர்களை நீங்கள் அப்போ உங்களுக்கான இம்பார்ட்டண்டான கொஷின்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோவில் மொத்தம் நம்ம 50 ஜாகிரஃபி எக்ஸாமில் எதிர்பார்க்கக்கூடிய இம்பார்ட்டண்டான கொஷின்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ நோட் போட்டு கரெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த டெஸ்ட்டில் நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கொஷின், இரண்டு பெரிய நிலப்பரப்புகளை இணைக்கக்கூடியதும் அல்லது இரண்டு பெரிய நீர்ப்பரப்புகளை பிரிக்கக்கூடியதுமான மிக குறுகிய நிலப்பகுதி. இரண்டு பெரிய நிலப்பரப்புகளை இணைக்கக்கூடியதும் இரண்டு பெரிய நீர்ப்பரப்புகளை பிரிக்கக்கூடியதுமான மிக குறுகிய நிலப்பகுதியை என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா ஆப்ஷன் பி நிலச்சந்தி. செகண்ட் கொஷின், இமயமலை தொடர் எந்த கண்டத்தில் அமைந்துள்ளது? இமயமலை தொடர் எந்த கண்டத்தில் அமைந்துள்ளதுன்னா option A Asia. Third question, உலகின் மிக நீளமான மலைத்தொடர். உலகின் மிக நீளமான மலைத்தொடர் எது அப்படின்னா ஆப்ஷன் சி ஆண்டிஸ் மலைத்தொடர். ஃபோர்த் கொஷின், சர்வதேச மலைகள் தினம். சர்வதேச மலைகள் தினம் ஆப்ஷன் டி டிசம்பர் 11. ஃபிஃப்த் கொஷின், உலகிலேயே உயர்ந்த பீடபூமி. உலகிலேயே உயர்ந்த பீடபூமி எது அப்படின்னா ஆப்ஷன் சி திபெத் பீடபூமி. சிக்ஸ்த் கொஷின், புவியின் மிகப்பெரிய மற்றும் ஆழமான பெருங்கடல். புவியின் மிகப்பெரிய மற்றும் ஆழமான பெருங்கடல் எது அப்படின்னா ஆப்ஷன் சி பசிபிக் பெருங்கடல். செவன்த் கொஷின், புவியின் ஆழமான பகுதியான மரியானா அகழி எப்பெருங்கடலில் அமைந்துள்ளது? புவியின் ஆழமான பகுதியான மரியானா அகழி எப்பெருங்கடலில் அமைந்துள்ளது? ஆப்ஷன் சி பசிபிக் பெருங்கடல். எய்த் கொஷின், மரியானா அகழியின் ஆழம். மரியானா அகழியின் ஆழம் எவ்வளவு அப்படின்னா ஆப்ஷன் பி 10,994 மீட்டர். நைன்த் கொஷின், அட்லாண்டிக் பெருங்கடலையும் மத்திய தரைக்கடலையும் இணைக்கும் நீர்ச்சந்தி. அட்லாண்டிக் பெருங்கடலையும் மத்திய தரைக்கடலையும் இணைக்கும் நீர்ச்சந்தி எது அப்படின்னா option B Gibraltar. 10th question, கப்பல் போக்குவரத்து அதிகமாக நடைபெறும் பெருங்கடல். கப்பல் போக்குவரத்து எங்கு அதிகமாக நடைபெறுகிறது அப்படின்னா, அதாவது எந்த பெருங்கடலில் அதிகமாக நடைபெறுகிறது அப்படின்னா ஆப்ஷன் டி அட்லாண்டிக் பெருங்கடல். 11th question, இந்திய பெருங்கடலின் ஆழமான பகுதி. இந்திய பெருங்கடலின் ஆழமான பகுதி எது அப்படின்னா ஆப்ஷன் சி ஜாவா அகழி. 12th question, வங்காள விரிகுடாவையும் பாக் வளைகுடாவையும் இணைக்கும் நீர்ச்சந்தி. வங்காள விரிகுடாவையும் பாக் வளைகுடாவையும் இணைக்கும் நீர்ச்சந்தி எது அப்படின்னா ஆப்ஷன் பி பாக். 13, இந்திராமுனையையும் இந்தோனேஷியாவையும் பிரிக்கும் கால்வாய். இந்திராமுனையையும் இந்தோனேஷியாவையும் பிரிக்கும் கால்வாய் எது அப்படின்னா ஆப்ஷன் ஏ 6 டிகிரி.
14 ஆர்டிக் பெருங்கடலின் ஆழமான பகுதி. ஆர்டிக் பெருங்கடலின் ஆழமான பகுதி எது அப்படின்னா ஆப்ஷன் டி யுரேசியன் தாழ்நிலம். 15 ஆர்டிக் பெருங்கடலில் உள்ள தீவு. ஆர்டிக் பெருங்கடலில் உள்ள தீவு கிரீன்லாந்து தீவு, நியூ சைபீரிய தீவு, சி நவோயா செமல்யா தீவு, டி அனைத்தும் சரி. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. 16 தென் சாண்ட்விச் அகழியோட ஆழம் ஆப்ஷன் சி 7235 மீட்டர். 17 மிகச்சிறிய பெருங்கடல். மிகச்சிறிய பெருங்கடல் எது அப்படின்னா ஆப்ஷன் டி ஆர்டிக். 18 மாலத்தீவையும் மினிக்காய் தீவையும் பிரிக்கும் கால்வாய். மாலத்தீவையும் மினிக்காய் தீவையும் பிரிக்கும் கால்வாய் ஆப்ஷன் சி 8 டிகிரி. 19 வாக்கியம் 1 இந்திய பெருங்கடலில் உள்ள தீவுகள் அந்தமான் நிக்கோபார், லட்சத்தீவுகள், மாலத்தீவுகள், இலங்கை, மொரீஷியஸ், ரியூனியன். வாக்கியம் 2 இந்திய பெருங்கடலின் மேற்கே ஆப்பிரிக்கா, வடக்கே ஆசியா, கிழக்கே ஆஸ்திரேலியா போன்ற கண்டங்களால் சூழப்பட்டுள்ளது. சரியான விடை ஆப்ஷன் பி வாக்கியம் 1 2 சரி. 20 அட்லாண்டிக் பெருங்கடலில் காணப்படும் தீவு. அட்லாண்டிக் பெருங்கடலில் காணப்படும் தீவு Saint Helena, Falkland, Newfoundland, C Iceland. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. 21 வாக்கியம் 1 இந்திய பெருங்கடல் புவியின் மூன்றாவது பெரிய பெருங்கடல் ஆகும். வாக்கியம் 2 இந்திய பெருங்கடல் முக்கோண வடிவத்தை கொண்டுள்ளது. சரியான விடை ஆப்ஷன் ஏ வாக்கியம் 1 2 சரி. 22 வாக்கியம் 1 போர்ட்டோ ரிக்கோ அகழியில் காணப்படும் மில்வாக்கி அகழி அட்லாண்டிக் பெருங்கடலின் ஆழமான பகுதியாகும். வாக்கியம் 2 போர்ட்டோ ரிக்கோ அகழி 8600 மீட்டர் பவர் -1 ஆழமுடையது. சரியான விடை ஆப்ஷன் ஏ வாக்கியம் 1 2 சரி. 23 அட்லாண்டிக் பெருங்கடல் பரப்பளவில், அதாவது அட்லாண்டிக் பெருங்கடல் பரப்பளவு சுமார் எத்தனை மில்லியன் சதுர கிலோமீட்டர்? அட்லாண்டிக் பெருங்கடல் பரப்பளவு சுமார் டேஸ் மில்லியன் சதுர கிலோமீட்டர் அப்படின்னா ஆப்ஷன் பி 85.13 மில்லியன் சதுர கிலோமீட்டர். 24 வாக்கியம் 1 அட்லாண்டிக் பெருங்கடலின் கிழக்கே ஐரோப்பாவும் ஆப்பிரிக்காவும் மேற்கே வட அமெரிக்காவும் தென் அமெரிக்காவும் எல்லையாக உள்ளன. வாக்கியம் 2 அட்லாண்டிக் பெருங்கடலானது வடக்கே ஆர்டிக் பெருங்கடல் முதல் தெற்கே தென் பெருங்கடல் வரை பரவியுள்ளது. சரியான விடை ஆப்ஷன் ஏ வாக்கியம் 1 2 சரி.
25 வாக்கியம் 1, உலகில் உயரமான எவரெஸ்ட் சிகரமானது மரியானா அகழியில் மூழ்கிவிடும். வாக்கியம் 2, பசிபிக் பெருங்கடலை சுற்றி எரிமலைகள் தொடர்ச்சியாக அமைந்துள்ளதால் பசிபிக் நெருப்பு வளையம் என அழைக்கப்படுகிறது. சரியான விடை ஆப்ஷன் ஏ, வாக்கியம் 1 2 சரி. 26 வாக்கியம் 1, பெரும் நீர்ப்பரப்பு பெருங்கடல் என அழைக்கப்படுகிறது. வாக்கியம் 2, முழுமையாக அல்லது பகுதியாகவோ நிலத்தால் சூழப்பட்ட பெரிய நீர்ப்பரப்பு கடல் எனவும் அழைக்கப்படுகிறது. சரியான விடை வாக்கியம் 1 2 சரி. 27 விண்வெளியிலிருந்து பார்க்கும்போது புவி நீல நிறமாக காட்சியளிப்பதற்கு காரணம் அங்கு டேஸ் பங்கு நீராக உள்ளதே ஆகும். அதாவது விண்வெளியிலிருந்து பார்க்கும்போது புவி நீல நிறமாக காட்சியளிப்பதற்கு காரணம் எத்தனை சதவீத பங்கு நீராக உள்ளது காரணமாக அமைகிறது அப்படின்னா ஆப்ஷன் ஏ 2/3 பங்கு நீராக உள்ளது. 28 உலகின் கூரை என்று அழைக்கப்படும் பீடபூமி. உலகின் கூரை என்று அழைக்கப்படும் பீடபூமி எது அப்படின்னா ஆப்ஷன் பி திபெத் பீடபூமி. 29 வாக்கியம் 1, புவியின் மேற்பரப்பில் உள்ள பொருள்களை அதாவது பாறைகள் அரித்து அகற்றுதலே அரித்தல் எனப்படுகிறது. வாக்கியம் 2, அரிக்கப்பட்ட பாறை துகள்கள் கடத்தப்பட்டு தாழ் நிலப்பகுதிகளில் படிய வைக்கப்படுகின்றன. இச்செயல் படிய வைத்தல் எனப்படுகிறது. சரியான விடை ஆப்ஷன் ஏ வாக்கியம் 1 2 சரி. 30 வாக்கியம் 1, ஆற்று சமவெளிகள் பண்டைய நாகரிகங்களின் தொட்டிலாக விளங்கின. வாக்கியம் 2, இந்தியாவில் சிந்து நதி மற்றும் எகிப்தின் நைல் நதி போன்ற ஆற்றுச் சமவெளிகளில் நாகரிகங்கள் தோன்றி செழித்தோங்கின. சரியான விடை ஆப்ஷன் ஏ வாக்கியம் 1 2 சரி. 31 வாக்கியம் 1, ஆறுகள், பனியாறுகள், காற்று மற்றும் கடல் அலைகள் போன்றவற்றின் முக்கிய செயல்கள் அரித்தல் மற்றும் படிய வைத்தல் ஆகும். வாக்கியம் 2, அரித்தல் மற்றும் படிய வைத்தல் செயல்களால் மலைகள், பீடபூமிகள் மற்றும் சமவெளிகளில் தோற்றுவிக்கப்படும் நிலத்தோற்றங்கள் மூன்றாம் நிலை நிலத்தோற்றங்கள் ஆகும். சரியான விடை ஆப்ஷன் டி வாக்கியம் 1 2 சரி. 32 வாக்கியம் 1, இந்தியாவில் காணப்படும் சோட்டா நாகபுரி பீடபூமி கனிமங்கள் நிறைந்த பகுதியாகும். வாக்கியம் 2, தென்னிந்தியாவில் உள்ள தக்கான பீடபூமி எரிமலை பாறைகளால் ஆனது. சரியான விடை ஆப்ஷன் டி வாக்கியம் 1 2 சரி. 33 வாக்கியம் 1, ஒரு மலைத்தொடரின் உயரமான பகுதி சிகரம் எனப்படுகிறது. வாக்கியம் 2, உலகிலேயே உயரமான சிகரம் இமயமலைத்தொடரில் உள்ள எவரெஸ்ட் ஆகும். சரியான விடை ஆப்ஷன் ஏ வாக்கியம் 1 2 சரி.
34 ஆண்டிஸ் மலைத்தொடர் சுமார் எத்தனை கிலோமீட்டர் நீளத்திற்கு வடக்கு தெற்காக பரவியுள்ளது? ஆண்டிஸ் மலைத்தொடர் சுமார் எத்தனை கிலோமீட்டர் நீளத்திற்கு வடக்கு தெற்காக பரவியுள்ளது அப்படின்னா ஆப்ஷன் சி 7000. 35 ராக்கி மலைத்தொடர் எந்த கண்டத்தில் அமைந்துள்ளது? ராக்கி மலைத்தொடர் எந்த கண்டத்தில் அமைந்துள்ளது? ஆப்ஷன் டி வட அமெரிக்கா. 36 ஆண்டிஸ் மலைத்தொடர் எந்த கண்டத்தில் அமைந்துள்ளது? ஆண்டிஸ் மலைத்தொடர் எந்த கண்டத்தில் அமைந்துள்ளது? ஆப்ஷன் டி தென் அமெரிக்கா. 37 வாக்கியம் 1 பரந்த நீர்ப்பரப்பினை பெருங்கடல் என அழைக்கிறோம். வாக்கியம் 2 புவியில் 5 பெருங்கடல்கள் உள்ளன. சரியான விடை ஆப்ஷன் பி வாக்கியம் 1 2 சரி. 38 புவியின் மேற்பரப்பு எத்தனை சதவீதம் நிலத்தால் சூழப்பட்டுள்ளது? புவியின் மேற்பரப்பு எத்தனை சதவீதம் நிலத்தால் சூழப்பட்டுள்ளது? Option B 29%. 39 வாக்கியம் 1 கண்டங்களின் நகர்வுக்கு காரணம் புவியினில் உள்ள வெப்பமாகும். வாக்கியம் 2 புவியில் உள்ள நிலத்தோற்றங்களை 3 வகைகளாக பிரிக்கலாம். சரியான விடை ஆப்ஷன் ஏ வாக்கியம் 1 2 சரி. 40 புவியின் மேற்பரப்பு எத்தனை சதவீதம் நீரினால் சூழப்பட்டுள்ளது? புவியின் மேற்பரப்பு எத்தனை சதவீதம் நீரினால் சூழப்பட்டுள்ளது? Option C 71%. 41 எல்லா நிலப்பகுதியும் முற்காலத்தில் எவ்வாறு அழைக்கப்பட்டது? எல்லா நிலப்பகுதியும் முற்காலத்தில் எந்த மாதிரி அழைத்தாங்க அப்படின்னா ஆப்ஷன் ஏ பான்சியா. 42 சுற்றுப்புற நிலப்பகுதியை விட எத்தனை கிலோமீட்டருக்கு மேல் உயர்ந்து காணப்படும் நிலத்தோற்றம் மலைகள் ஆகும்? சுற்றுப்புற நிலப்பகுதியை விட எவ்வளோ கிலோமீட்டருக்கு மேலே உயர்ந்து காணப்படக்கூடிய நிலத்தோற்றத்தை மலைகள் அப்படின்னு சொல்லுவாங்கன்னா ஆப்ஷன் டி 600 மீட்டர். 43 வாக்கியம் 1 சமமான மேற்பரப்பை கொண்ட உயர்த்தப்பட்ட நிலப்பரப்பு பீடபூமி ஆகும். வாக்கியம் 2 பீடபூமி சமமான மேற்பரப்பை கொண்டுள்ளதால் மேசை நிலம் எனவும் அழைக்கப்படுகிறது. சரியான விடை ஆப்ஷன் ஏ வாக்கியம் 1 2 சரி. 44 கீழ்கண்டவற்றில் மூன்றாம் நிலை நிலத்தோற்றங்கள். கீழ்கண்டவற்றில் எது மூன்றாம் நிலையில் இருக்கக்கூடிய நிலத்தோற்றங்கள் அப்படின்னா பள்ளத்தாக்குகளா, கடற்கரையா, மணற்குன்றுகளா, அனைத்தும் சரியான்னு கேட்குறாங்க. இதில் சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி.
45. வாக்கியம் 1, மிக பழமையான நாகரிகங்களான மெசபடோமிய நாகரிகம், சிந்து சமவெளி நாகரிகம் போன்றவை சமவெளிகளில் தோன்றின. வாக்கியம் 2, வட அமெரிக்காவில் உள்ள கங்கை சமவெளி உலகின் பெரிய சமவெளிகளில் ஒன்றாகும். சரியான விடை ஆப்ஷன் சி வாக்கியம் 1, 2 சரி. 46. வாக்கியம் 1, தமிழ்நாட்டில் உள்ள முக்கிய சமவெளிகள் காவிரி மற்றும் வைகை ஆறுகளால் உருவாக்கப்பட்டவையே ஆகும். வாக்கியம் 2, பெருங்கடல்கள் மற்றும் கடல்களை ஒட்டியுள்ள தாழ்நிலங்கள் கடற்கரை சமவெளிகள் ஆகும். சரியான விடை ஆப்ஷன் பி வாக்கியம் 1, 2 சரி. 47. பசிபிக் பெருங்கடலில் உள்ள எல்லையோர கடல்கள். பசிபிக் பெருங்கடலில் உள்ள எல்லையோர கடல்கள் ஆப்ஷன் டி மேற்கண்ட அனைத்தும். அதாவது பேரிங் கடல், சீன கடல், ஜப்பான் கடல், டாஸ்மானியா கடல், பிலிப்பைன்ஸ் கடல் மேற்கண்ட அனைத்துமே பசிபிக் பெருங்கடலில் உள்ள எல்லையோர கடல்கள். 48. பசிபிக் பெருங்கடலுக்கு பசிபிக் என பெயரிட்டவர் யார்? பசிபிக் பெருங்கடலுக்கு பசிபிக் அப்படின்னு பேரை வச்சவர் யார் அப்படின்னா option A Ferdinand Magellan. 49. Pacific என்பதன் பொருள். பசிபிக் என்பதோட பொருள் ஆப்ஷன் பி அமைதி. 50. லட்சத்தீவையும் மினிக்காய் தீவையும் பிரிக்கும் கால்வாய். லட்சத்தீவையும் மினிக்காய் தீவையும் பிரிக்கும் கால்வாய் எது அப்படின்னா ஆப்ஷன் சி 9 டிகிரி. டே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவில் மொத்தம் நம்ம 50 ஜியாகிரபி கொஷின்ஸ், அதுவும் எக்ஸாமில் எதிர்பார்க்கக்கூடிய இம்பார்ட்டண்டான கொஷின்ஸ் தான் பார்த்துருக்கோம். ஸோ வீடியோவில் வரக்கூடியதை நோட் போட்டு கரெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. இந்த டெஸ்ட்டில் நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. இது போல் ஒரு நல்ல வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். All the best. Thank you.